ஏலக்காயை பொடியாக்கி அதனுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வர நரம்புகளுக்கு பலம் அதிகரித்து கண் பார்வை அதிகரிக்கும். ஏலக்காய் டீ அல்லது பாயாசத்தில் ஏலக்காயை சேர்த்து அருந்தினால் அதிலுள்ள மணம் படபடப்பு, மன இறுக்கம் போன்றவற்றை அகற்றி உடனடியாக புத்துணர்ச்சியை தரும். அடிக்கடி மன அழுத்த பிரச்சனையால் பாதிக்கப்படுபவர்கள் ஏலக்காய் டீ அருந்தினால் மனநிலை சீராகும். தினமும் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று வந்தால் ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கி நன்கு பசி எடுக்கும். ஏலக்காயை காய வைத்து பொடியாக்கி அந்த பொடியில் அரை டீஸ்பூன் எடுத்து அரை டம்ளர் தண்ணீரில் கொதிக்க விட்டு உணவு உண்பதற்கு முன் இந்த ஏலக்காய் நீரை குடித்தால் வாய்வு தொல்லை உடனே நிற்கும். ஏலக்காய் 4, சுக்கு 7 துண்டு எடுத்து அரைத்து நீர் விட்டு கொதிக்க வைத்து பருகினால் தொண்டை வலி, வறட்டு இருமல் தீரும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.